உச்சநீதிமன்ற நீதிபதி கவாய் அவர்கள் செருப்பு வீசி, அவர்கள் மீது செருப்பு வீசி தாக்கப்பட்ட சம்பவம், இது என்ன பின்னணியில தோழர் நடந்தது?
அதாவது இதுதான் உச்சநீதிமன்ற நீதிபதி என்பவர் வந்து இந்தியாவின் முதல் குடிமகனான குடியரசுத் தலைவருக்கே பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தான்.
ஓஹோ.
அப்படிப்பட்ட தலைமை நீதிபதியின் மீது செருப்பு வீச்சு நடந்திருக்கிற, செருப்பு வீச்சு நடத்திட்டு அதை நியாயப்படுத்துவதற்கு ஒரு கூட்டம் அலையுது. அது வந்து இந்தியா முழுவதும் அல்ல, குறிப்பாக தமிழ்நாட்டில் அப்படி ஒரு கூட்டம் இன்னைக்கு திரண்டு நின்றுகிட்டு இருக்கு.
இந்த செருப்பு வீசியவங்க வந்து என்ன சொல்றாங்க, என்ன அடிப்படையில்?
செருப்பு வீசியவன் செருப்பு வீசியவர் என்ன, செருப்பு வீசியவர் வந்து ஒரு பைத்தியக்காரன்னார். யார் சொல்றா? முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி சந்துரு சொல்றாரு, ஒரு பைத்தியக்காரன் செருப்பு வீசியிருக்கான், அவன் வந்து பைத்தியமா தான் இருக்க முடியும், நிச்சயமா அவன் வழக்கறிஞரா இருக்க முடியாது.
ஓஹோ.
ரெண்டாவது அவன் சொல்லக்கூடிய காரணம் வந்து கடவுள் என்னை செருப்பு வீச சொன்னார்.
ஓஹோ.
ஒரு இடத்துல எந்த இடத்துல நிவாரணம் தேடணுமோ நிவாரணம் தேட இயலாத இடத்துல போய் அது தொல்பொருள் ஆய்வுத்துறையில் கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு கடவுள் சிலையை முகம் சிதைந்திருக்கிறது, அதனால அதுக்கு முகம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு தாக்கல் பண்றான். முதல்ல இந்த மாதிரி வழக்கை வந்து கோப்புக்கே எடுத்துக்க கூடாது. ஏன்னா உச்ச நீதிமன்றம் என்பது வந்து உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றங்கள் என்பது வந்து பார்ப்பனர்களால் நிரம்பி வழியும் நீதிமன்றம் தான். அங்க இந்திய அரசு சட்டத்தின்படி அங்க வேலையே கிடையாது. உச்ச நீதிமன்றத்திலும் சரி உயர் நீதிமன்றத்திலும் சரி நீதிபதிகள் 36 40 பேர் அப்படின்னா அதுல 30 பேர் வந்து பார்ப்பனர்களா இருப்பாங்க, மீதி 5-6 பேர் வந்து உயர் ஜாதிக்காரங்களா இருப்பாங்க. விதிவிலக்காக ஒரு எப்பயாவது ஒரு பிராமணர்கள், ஒரு பிற்படுத்தப்பட்டவர், ஒரு இனத்தவர் யாராவது ஒரு ஆள் இருப்பாங்க. அதை தவிர வேற இது வரைக்கும் இருந்ததில்லை. இது வரைக்கும் மொத்தத்துல இந்த 75 ஆண்டு கால உச்சநீதிமன்ற வரலாற்றுல 6 நீதிபதிகள் தான்
ம்.
பட்டியலினத்தை சேர்ந்தவங்க வந்திருக்காங்க.
ஓ.
அப்படிப்பட்ட சூழல்ல அதுல 2 பேர் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதியா இருந்திருக்காங்க.
ம்.
அதுல ஒரு ஆளு கவாய். இந்த கவாய் என்பவர் சாதாரண பின்புலம் கொண்டவர் அல்ல.
ஓஹோ. சரி.
பட்டியலின மக்களுக்காக போராடிய, பட்டியலின மக்களுக்காக மட்டும் இல்ல, இந்தியாவிற்கே, இந்திய மக்களுக்கே, இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைப்பதற்கு போராடிய அம்பேத்கருடைய உடன் பணியாற்றிய கவாய் என்பவருடைய குடும்பத்தை சேர்ந்தவர்.
ஓஹோ.
அவர் வந்து அந்த அளவுக்கு ஒரு பின்புலம் உள்ளவர். எப்படி கவாய் அந்த அம்பேத்கர் மதமாறையில மதம் மாறல, அம்பேத்கர் புதிய ஒரு மதத்தை தேர்ந்தெடுக்கும் போது புத்தராக மதம் பரிணாமிக்கும் போது அவரோடு இணைந்து புத்த மதத்திற்கு சென்றவர்கள் இந்த கவாய் குடும்பமும் ஒன்று.
ம். ஓஹோ.
அந்த அளவுக்கு
அந்த அடிப்படையில் ஞானமும் நேர்மையும் வாழ்வியல் மெய்யியல் கொள்கையும் கொண்ட ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு மேன்மைதங்கிய இவர் மாதிரி உச்ச நீதிமன்ற நீதிபதி மாதிரி மூட்டை மூட்டையா பணம் வச்சுக்கிட்டு இருக்க நீதிபதி அல்ல.
ம்.
டெல்லியில ஒரு வீட்டு நீதிபதியில வந்து வீட்டுல வந்து மூட்டை மூட்டையா பணம் முடிச்சாங்க, 1000 கோடி தீயெல்லாம் போட்டு எரிச்சாங்க.
தீயெல்லாம் எரிச்சிருக்காங்க. ம்.
ஏன்னா அப்படிப்பட்ட நீதிபதி அல்ல, ஒரு உயர்வுக்கு அதுதான் எடுத்துக்காட்டு. அன்னைக்கு பெரியார் சொன்னார்ல, செருப்பு வீசும்போது ஒரு செருப்பு போட்டு என்னப்பா செய்வ, இன்னொரு செருப்பு வேணா போட்டு போய் இந்த ஒரு செருப்பு அவனுக்கு திருப்பி கொடுன்னு சொன்னார்ல, அதே மாதிரிதான் கவாய் அவர்களும் ஏதோ ஒரு பைத்தியார ஏதோ அவளை வீசிட்டு போறான்.
ம்.
அதாவது தயவு செய்து பணியை நீங்கள் தொடருங்கள், உங்கள் வாதங்கள் தொடரட்டும், என்னுடைய வேலையும் தொடரட்டும்.
ம்.
எந்த இதிலும் ஒரு சிறிதளவு ஒரு 2 செகண்ட் 3 செகண்ட் கூட பணி அப்செட் ஆகல அவர் வந்து எந்த இதுல.
இல்ல, அவ்வளவு நடந்திருக்கு, அப்செட் ஆகல.
ஏன்னா அவர் ஒரு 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 பைத்தியாரங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஓஹோ.
ஏன்னா இந்த நாட்டில் இதுக்கு காரணம் என்னன்னா சனாதானம். அதான் சொல்லிட்டு வெளியே போய் சொல்லிட்டு என்ன சொல்றான் அப்படின்னா, என்னை கடவுள் எரிய சொன்னார்.
ம். ம். ம்.
இல்லாத கடவுள் எப்படி அவன் எரிய சொல்லி அப்ப பைத்தியாரனா தான் இருக்க முடியும்.
ம். ம்.
ஒரு ஒரு பைத்தியம் பிடிச்சவனாலதான் தேட முடியும். கடவுள் கடவுள் கடவுள்னு சொல்லிட்டு இருக்கவங்க பைத்தியம் பிடிச்சவனா தான் இருக்க முடியும்.
ம்.
அவன் உண்மையிலே அவருடைய மனநிலையை சோதனை போடணும். இன்னைக்கு நிறைய பேர் அப்படித்தான் இருந்துகிட்டு இருக்காங்க.
ம்.
அதனுடைய அடிப்படையில தான் அவங்க வந்து செருப்பு வீசுறான். இந்த செருப்பு வீச்சையை வந்து இந்தியா முழுவதும் கண்டிக்காங்க.
ஓஹோ.
யார் கண்டிக்கா? மனித நேயம் உள்ளவர்கள், மனிதாபிமானிகள், இடதுசாரி சிந்தனையாளர்கள் மட்டும்தான் கண்டிக்காங்க.
முற்போக்காளர்கள். ம். ம்.
சனாதனவாதிகள் அதை நியாயப்படுத்துறான். எப்படி அவர் வந்து கடவுள் கிட்ட நீ போய் கடவுள்கிட்ட போய் கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லி எப்படி இவருடைய மனுவை தள்ளுபடி பண்ணுவாரு அப்படின்னு கேட்டாரு.
ம்.
ஏங்க, செய்யக்கூடாத இடத்துல வந்து செஞ்சேன்னா என்னால முடியாத வேலை செஞ்சேன்னா நீ இனிமே வந்து யாரால முடியுமோ அவன்கிட்ட போ அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இது எப்படி சொல்லலாம்னு அந்த அங்க இருக்கட்டும் அட்டார்னி ஜெனரல் சொல்றேன். ஒரு நியூட்டனுடைய எதிர்வினை வினை கோட்பாடை வந்து அங்க இதுல சொல்றான். ஒரு வினைக்கு எதிர்வினை இருக்கத்தானே செய்யும். இவர் என்ன எதிர்வினையா செஞ்சு இது என்ன சொன்னாரு?
ம்.
எல்லாரும் வந்து கமண்டலத்தையும் திருநார் பைகளையும் தூக்கிட்டு தெரிய வேண்டியதுதான்.
இப்ப இந்த நிலையில வந்து இப்ப கவாய் அவர்கள் வந்து தாக்கப்பட்ட அந்த சம்பவத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு ஒரு கருத்தரங்கு வந்து சென்னையில் நடக்குது. அந்த கருத்தரங்குல வந்து
அது கருத்தரங்கள்ல உயர் நீதிமன்றத்துல வந்து வழக்கறிஞர்கள், சமத்துவ சங்க வழக்கறிஞர் சங்க சகோதரர் பார்வேந்தன் தலைமையில விடுதலை சிறுத்தைகளுடைய அமைப்புடைய உள்ளமைப்பான வழக்கறிஞர்கள் சங்க அமைப்பு அது.
ம். ம். அதுல கலந்துக்கிட்டு ம்.
அந்த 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 அமைப்புல திருமாவளவனும் ஒரு கட்சி தலைவராக கலந்து கொள்ளவில்லை, அவரும் ஒரு வழக்கறிஞராகத்தான் கலந்துக்கிறார்.
ம்.
அதுல அவரும் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்தில் அவர் ஒரு உறுப்பினர்.
ம். சரி.
அவர் கலந்து கொண்டு பேசிட்டு திரும்பி போகும்போது திட்டமிட்டு ராஜீவ் காந்திங்கிற ஒரு வழக்கறிஞர், ஆப்பநாடு மறவர் சங்கத்தை உறுப்பினராக உள்ளவர்.
ம். ம். சரி.
அங்க வந்து அவருடைய குடும்பம் இப்போ வந்து இங்க வந்து சென்னையில வந்து செட்டில் ஆகிருக்கு.
சரி.
அவரை வந்து தயார்படுத்துறாங்க. தயார்படுத்தி பின்னால் நின்று வீடியோ எடுக்கிறாங்க. யாரு இன்னொரு மஞ்சள் காவி உடை உடுத்தவர் யாரோ ஒருத்தர் பின்னால வந்திருக்காங்க.
இப்ப இந்த நிகழ்வு வந்து திட்டமிட்ட நிகழ்வு.
இந்த நிகழ்வு திட்டமிட்ட நிகழ்வு, திட்டமிட்ட நிகழ்வு.
ஆஹா. ம்.
இந்த சம்பவம் நடக்காம இருந்தா, ஒருவேளை திருமாவளவன் கீழே இறங்கி இருந்தா ஏதாவது பெரிய அட்டாக் நடத்தியிருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ம். உடலுக்கு அச்சுறுத்தல் நிகழ்வு வாய்ப்பு இருக்கா?
ஏன்னா அச்சுறுத்தல் வாய்ப்பு இருக்கு. இதே இது வந்து இன்னைக்கு வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பாகவும் ஓரளவு பட்டியலின மக்களுக்கு அங்க வந்து அரணாக விளங்கிய ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஆண்டு தான் கொலை செய்யப்பட்டாரு.
ம். நிச்சயமா.
அதனுடைய வெளிப்பாடாக இன்னைக்கு வந்து
ம்.
திருமாவளவனுக்கு இந்த நிலை ஏற்பட்டுச்சுன்னா சென்னை மாநகரத்துல பட்டியலின மக்கள் வாழவே முடியாது.
ம்.
சென்னை போன்ற நகரங்களில் மட்டும்தான் பட்டியலின மக்கள் மட்டுமல்ல, எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களாலும் சுதந்திரமாக அலைய முடியுங்கிற நிலை ஏற்பட்டிருக்கு. மற்ற எந்த நாங்குநேரி எடுத்துக்கோங்க, ஒரு பட்டியலின மாணவன் படிக்கவே முடியல, அவன் வீடு புகுந்து வெட்டுறான். ஏங்க நீங்க வந்து இதுல பாருங்க, ஒரு சிறைச்சாலைக்குள்ள கூட சிறையில் வைத்து படுகொலை செய்யப்படுறான் முத்துமன். அவங்க ஒரு பட்டியலின தேவேந்திர வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர், அல்ல முத்து, அவர் ஒரு வழக்கறிஞர்.
வழக்கறிஞர் படிச்சாரு. ம்.
இந்த அப்படி கொலை செய்யப்படும் போது இந்த முத்துமனாவுக்காக எத்தனை வழக்கறிஞர் சங்கம் கொதித்து இருந்தது.
இப்ப அதான் கேட்போம்.
இன்றைக்கு வழக்கறிஞர்கள் எப்படி இருக்காங்கன்னா ஜாதியமாக, அதுவும் தென் மாவட்டங்களில் மட்டும்தான் அப்படி இருக்காங்கன்னு நினைச்சோம், தென்காசியில மட்டும்தான் அப்படி இருக்காங்கன்னு நினைச்சோம், தூத்துக்குடியில மட்டும்தான் அப்படி இருக்காங்கன்னு நினைச்சோம்.
ம். ம்.
ஆனால் அதே நிலை இன்று சென்னையிலும் வந்துவிட்டது. அப்படிங்கிறது காரணம் சனாதானம்.